சரவணனோட வாழ்க்கை இப்படி ஒரு இக்கட்டான நிலைக்கு வந்துடுச்சுன்னு செந்தில் உண்மையிலேயே ரொம்ப மனவேதனையில இருக்காரு. இதுக்கு காரணமான நகை விவகாரம் ஆரம்பத்திலேயே மீனாவுக்கும் கதிர் ராஜிக்கும் தெரிஞ்சிருக்குங்கிறது தான் செந்திலால தாங்கிக்கவே முடியல. சமீபத்துல கூட இத பத்தி கதிர்கிட்ட மீனா சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்து எல்லாரும் ஜெயிலுக்கு போய் வெளியே வந்த பிறகும் கூட மயிலுக்காக பண்ணுனேன்னு மீனா இந்த தப்பை நியாயப்படுத்துறது செந்திலுக்கு அவர் மேல பெரிய கோபத்தை உண்டாக்குது. சரவணனோட இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த நம்பிக்கை துரோகம் எவ்வளவு பெரிய வலிய தரும்னு புரியும். சரவணனோட வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே செந்தில் மற்றும் கதிரோட செயல்களால மறைமுகமா பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. முதல் பையன் சரவணனுக்கு கல்யாணம் ஆகாதப்போவே செந்தில் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஊர்ல பல கேள்விகளை எழுப்புச்சு. அதுக்கப்புறம் கதிரும் ராஜியும் ஒரு இக்கட்டான சூழல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மத்தவங்களுக்கு அது சூழ்நிலையால நடந்த கல்யாணம்னு தெரியாது. அதனால ரெண்டு தம்பிகளுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, அண்ணனுக்கு ஏன் ஆகல என்ன ஊர்ல பேச ஆரம்பிச்சது சரவணனுக்கு பொண்ணு கிடைக்காம போனதுக்கு ஒரு முக்கிய காரணம். இப்படி தம்பிகளால அவரோட வாழ்க்கை ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இருந்தப்போ இப்ப மயிலுங்கிற ஒரு பொண்ண சரியா விசாரிக்காம அவரோட தலையில கட்டி வச்சது இன்னும் பெரிய கொடுமையா போயிடுச்சு. மயிலோட குடும்பம் இப்ப சரவணன் தலையில ஏறி உட்கார்ந்துட்டு பண்ற அக்கிரமம் தாங்க முடியல. சரவணன் அவங்க கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி பிரியணும்னு நினைக்கிறப்போ மீனா இன்னும் மயிலுக்கு இறக்கப்பட்டு அவங்க கூட பேசுறது செந்திலுக்கு சுத்தமா பிடிக்கல. மீனா வேணும்னே இத பண்ணலனாலும் ஒரு பொண்ணா மயிலோட கஷ்டத்தை பாக்குறாங்க. ஆனா மயில வீட்டுக்குள்ள சேர்த்தா மீனாவையும் சேர்த்து வெளியே தள்ளிடுவாங்கங்கிற பயம் மீனாவுக்கு ஏனோ புரிய மாட்டேங்குது. இப்போ கோர்ட்ல நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. சரவணனுக்கு எப்படியாவது இந்த துயரத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும். அவன் தனியா சன்னியாசியா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா மயில் கூட வாழக்கூடாதுன்னு கோமதி லாயர் கிட்ட கெஞ்சுறாங்க. ஆனா மயிலோட லாயரோ மயிலுக்கு விவாகரத்துல இஷ்டம் இல்ல, அதனால மியூச்சுவல் டிவோர்ஸ் கிடைக்காதுன்னு சொல்றாரு. மயிலோட அம்மா பாக்கியம் தன் பொண்ண மிரட்டி என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்து குழப்புறது லாயருக்கே எரிச்சலை உண்டாக்குது. மயிலோட மனநிலை இப்போ ரொம்பவே உடைஞ்சு போயிருக்கு. அவங்க அம்மா பேச்ச கேட்டு உண்மைய மறைச்சதுனாலதான் வாழ்க்கை பாழா போச்சுன்னு அவங்க இப்போ உணர்றாங்க. அம்மா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறப்போ சரவணனோட வீட்டுல தன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு நினைச்சு மயில் கதறி அழறாங்க. வேலைக்காரியா கூட இருக்கேன், சம்பளம் கூட வேண்டாம், ஆனா என் புருஷன் கூட என்னை வாழ விடுங்கன்னு அவங்க கோர்ட்ல கெஞ்சுறது பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஆனா சரவணன் ரொம்ப உறுதியா இருக்காரு. நம்பிக்கைதான் வாழ்க்கைக்கு முக்கியம். ஆனா இவ என் கேரக்டரையே தப்பா பேசி நான் வேற ஒரு பொண்ணு கூட பழகுறதா எங்க அப்பா அம்மா கிட்டயே பொய் சொல்லி என்னை அசிங்கப்படுத்தினா. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு கூட என்னால வாழ முடியாதுன்னு ஜட்ஜ் முன்னாடி ஆணித்தரமா சொல்றாரு. ஜட்ஜ் இவங்க ரெண்டு பேரையும் கவுன்சிலிங் போக சொல்லிட்டாங்க. கோர்ட்டுக்கு வெளியே வந்த பிறகும் பெரிய சண்டையே நடக்குது. பாக்கியம் ரொம்ப திமிரா செந்திலையும் கதிரையும் குத்தி பேசுறாங்க. நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா, என் பொண்ணு மட்டும் வாழக்கூடாதா ஆனா அவங்க கேக்குறது செந்திலை ரொம்பவே அசிங்கப்படுத்துது. ஆனாலும் மயில் விடாம சரவணனோட காலை பிடிச்சு மன்னிப்பு கேட்டு கெஞ்சுறாங்க. சரவணன் எவ்வளவோ உதறியும் அவங்க விடல. மீனா கூட இப்போ மயிலோட நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் மயில் இன்னும் தனிமைப்படுத்தப்பட்டதா உணர்றாங்க.
கடைசியா கோமதிக்கும் பாக்கியத்துக்கும் இடையில நடக்கிற அந்த வார்த்தை போர் உச்சக்கட்டத்துக்கு போகுது. எங்க குடும்பம் பொய்க்கு இடம் தராத குடும்பம்னு கோமதி சொல்ல, நாங்க சொன்ன பொய்ய என் பொண்ணு காப்பாத்தினா அதுல என்ன தப்புன்னு பாக்கியம் கேட்க, மொத்தத்துல சரவணனோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாவே நிக்குது. கவுன்சிலிங்ல சரவணன் தன் முடிவை மாத்திக்க போறாரா இல்ல மயிலோட பிடிவாதம் ஜெயிக்குமாங்கிறது தான் இப்போ இருக்கிற பெரிய சஸ்பென்ஸ். கோர்ட் வளாகமே ரணகளமாகி போயிருக்கு. பாக்கியம் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் செந்திலுக்கு சுருக் சுருக்குன்னு தைச்சாலும் அவர் அண்ணன் சரவணனுக்காக துடிச்சு போயிருக்காரு. எங்க தம்பிகள் பண்ணது தப்பா இருக்கலாம், ஆனா அவங்க யாரையும் ஏமாத்தல. ஆனா உங்க பொண்ணு எங்க அண்ணனோட வாழ்க்கையையே ஒரு பொய்யான அஸ்திவாரத்துல கட்டி வச்சிருக்கான்னு செந்தில் பதிலடி கொடுத்தாலும் பாக்கியம் விடுறதா இல்ல. கவுன்சிலிங் ரூமுக்குள்ள சரவணனும் மயிலும் போறாங்க. அங்க ஜட்ஜ் சொன்ன மாதிரியே ஒரு அதிகாரி உட்கார்ந்து ரெண்டு பேர்கிட்டயும் தனித்தனியா பேச ஆரம்பிக்கிறாரு. முதல்ல சரவணன் கிட்ட கேக்குறப்போ அவரோட மனசுல இருக்கிற மொத்த பாரமும் கொட்டுது. சார், எனக்கு கல்யாணத்துல பெரிய ஆசையெல்லாம் இல்ல. என் தம்பிகள் வாழ்க்கையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம்தான் நான் எனக்காக யோசிச்சேன். ஆனா எனக்கு கிடைச்சது துரோகம் மட்டும்தான். இவ மட்டும் உண்மையா இருந்திருந்தா, அவளோட பழைய வாழ்க்கைய பத்தி கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா ஒருவேளை நான் மனசார ஏத்துக்கிட்டு இருப்பேன். ஆனா அவ எல்லாத்தையும் மறைச்சது மட்டும் இல்லாம கடைசியில என் மேலேயே பழி போட்டு என்னை தப்பானவனா சித்தரிச்சா பாருங்க, அங்கதான் அவங்க மேல இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போயிடுச்சுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிடுறாரு. மயிலோட முறை வந்தப்போ அவங்க அப்படியே உடைஞ்சு போயிடுறாங்க. சார், நான் பண்ணது தப்புதான். ஆனா அந்த தப்ப நான் பயத்துல தான் பண்ணேன். எங்க அம்மா என்ன மிரட்டி வச்சிருந்தாங்க. என் புருஷன் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்ல. அந்த வீட்டுல இருந்த ஒரு வாரம் தான் நான் நிம்மதியா தூங்குனேன். ஆனா இப்போ எங்க அம்மா வீட்டுல ஒரு வாய் சோறு போடக்கூட 1000 பேச்சு பேசுறாங்க. என்னை தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தூண்டுறாங்க. எனக்கு விவாகரத்து வேண்டாம் சார். என் மாமா கூட என்னை சேர்த்து வைங்க. அவர் என்னை அடிச்சாலும் பரவாயில்ல, திட்டுனாலும் பரவாயில்ல, அவர் கால்ல விழுந்து ஒரு வேலைக்காரியா கூட நான் அந்த வீட்டுல இருக்கேன்னு சொல்லி ஓன்னு கதறி அழறாங்க. அந்த அதிகாரி எவ்வளவோ சமாதானம் செஞ்சும் சரவணன் மனசுல ஒரு பிடிப்புமே இல்ல. பாசம் இருந்த இடத்துல இப்போ வெறுப்பு மட்டும்தான் இருக்கு. இவங்க கூட என்னால இனி ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுன்னு சரவணன் பிடிவாதமா வெளியே வர்றாரு. வெளிய வந்ததும் மயிலோட அப்பா அம்மா பாக்கியம் மறுபடியும் சரவணனை மறிக்கிறாங்க. மாப்பிள, எவ்வளவோ பேசிட்டோம். என் பொண்ணு பாவம் இல்லையா? இப்போ அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா இல்லையா ன்னு அதிகாரமா கேக்க கோமதிக்கு கோபம் உச்சியில ஏறுது. இங்க பாருங்க சம்மந்தி, இனிமே மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என் பையன் செத்தாலும் சாவானே தவிர உங்க பொண்ணு கூட வாழ மாட்டான். அவளை கூட்டிட்டு போய் வேற யாருக்காவது விக்கிற வழிய பாருங்கன்னு கோமதி கோபத்துல கத்துறாங்க. பாக்கியம் சும்மா இல்லாம, அப்போ விவாகரத்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, வருஷ கணக்குல உங்களை அலைக்கழிக்கிறேன் பாருங்கன்னு சவால் விடுறாங்க. இதை கேட்ட செந்தில், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்க அண்ணன் இனி அந்த நரகத்துக்குள்ள வரமாட்டாருன்னு சொல்லி சரவணனை இழுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாரு.
கார்ல போயிட்டு இருக்கும்போது சரவணன் ஜன்னல் வழியா வெறிச்சு பார்த்துட்டு வர்றாரு. செந்தில் அவரோட கைய பிடிச்சு, அண்ணே கவலைப்படாதே, நாங்க இருக்கோம். மீனா பண்ணது தப்புதான், அவகிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேன். இப்போதைக்கு உனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதுதான் முக்கியம்னு சொல்றாரு. ஆனா சரவணனோட மனசுல மயில் கடைசியா சொன்ன அந்த வார்த்தைகள், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறேன் மாமா அப்படின்னு சொன்னது ஒரு நிமிஷம் அவரை யோசிக்க வைக்குது. ஆனா அவ செஞ்ச துரோகம் அந்த ஈரத்தை அப்படியே மறைச்சிடுது. மறுபக்கம் மயிலை அவங்க அம்மா அடிச்சு இழுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவன் காலை பிடிச்சு கெஞ்சினியே, அவன் உன்னை ஒரு மனுஷியா மதிக்கிறானா? ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி கேளு, அவங்க கிட்ட இருந்து பணத்தையாவது கறப்போம்னு பாக்கியம் பிளான் போட மயில் திகைச்சு போய் நிக்கிறாங்க. இந்த சிக்கல்ல இருந்து சரவணன் எப்படி மீள போறாரு? மீனாவுக்கும் செந்திலுக்கும் இடையில இருக்கிற இந்த பிரச்சனை அவங்க குடும்பத்தை எப்படி பாதிக்கப் போகுது? அடுத்ததா வீட்டுக்கு திரும்பின பிறகு மீனாவை கோமதி அம்மாவும் செந்திலும் எப்படி எதிர்கொள்றாங்கங்கிறத பத்தி பார்ப்போம். கோர்ட்ல இருந்து வீட்டுக்கு வர்ற வழி முழுக்கவே செந்திலோட முகமிஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு. சரவணன் ஒரு வார்த்தை கூட பேசாம ஜன்னலையே வெறிச்சு பார்த்துட்டு வர்றாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் மீனா பதற்றத்தோட ஓடி வந்து என்ன ஆச்சு, கோர்ட்ல ஜட்ஜ் என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. ஆனா செந்தில் அவங்கள ஒரு நிமிஷம் உற்று பார்த்துட்டு பதிலே சொல்லாம அண்ணனை அவரோட ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர்றாரு. கோமதி அம்மா வீட்டுக்குள்ள வந்ததும் அப்படியே சோபால சோர்ந்து போய் உட்கார்றாங்க. மீனா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்க போக, உன் தண்ணியும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம்னு கோமதி கத்துறாங்க. ஏன் அத்தை இப்படி கோவப்படுறீங்க? மீனா தயக்கமா கேட்க செந்தில் அங்க வர்றாரு. இன்னமும் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காத மீனா, அந்த மயிலுக்கும் அவங்க அம்மாவுக்கும் முன்னாடியே நகைய பத்தி தெரிஞ்சிருக்குங்கிற உண்மைய நீ ஏன் எங்ககிட்ட மறைச்ச? அண்ணன் அங்க கோர்ட்ல நின்னப்போ அந்த பாக்கியம் நம்ம குடும்பத்தையே கேவலமா பேசுறாங்க. அவங்க பண்ண தப்ப விட நான் பண்ண தப்பு தான் பெருசுங்கிற மாதிரி பேசுறாங்க. இதுக்கெல்லாம் நீதானே காரணம்னு செந்தில் வெடிக்கிறாரு. மீனா கலங்குன கண்ணோட, நான் வேணும்னு பண்ணல செந்தில். மயிலு அந்த வீட்ல படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு பொண்ணா அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமையட்டுமேனு தான் நினைச்சேன். அந்த நகைய அவங்க திருடல, அவங்க அம்மா தான் ஏமாத்தனாங்கன்னு மயில் சொன்னதை நான் நம்புனேன்னு சொல்றாங்க. அத நம்புறதுக்கு நீ யாரு? இந்த வீட்ல அண்ணன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவரோட நிம்மதி முக்கியம்னு உனக்கு தோணலையா? நீ பண்ண இந்த ஒரு காரியத்தினால இன்னைக்கு அண்ணன் நிமிர்ந்து கூட நிக்க முடியாம இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மயிலு கோர்ட்ல காலை பிடிச்சு கெஞ்சினதை பார்த்தா ஜட்ஜுக்கே மனசு இறங்கிடும் போல இருக்கு. கவுன்சிலிங் போயிட்டு வந்தாலும் சரவணன் அண்ணன் மனசு மாறல. ஆனா சட்டப்படி அவங்க பிரிஞ்சு போறது அவ்ளோ.